வணக்கம். Iyarkanitham அலகு பயிற்சியில உள்ள பத்தொன்பது மற்றும் இருபதாவது சம பற்றி பார்ப்போம். பத்தொன்பதாவது சம் ஏன்ற அணி கொடுத்திருக்காங்க, பின்ற அணி கொடுத்திருக்காங்க, சின்ற அணி கொடுத்திருக்காங்க மற்றும் B A equal to C square எனில் பி மற்றும் கியூவை காண்க. பி மற்றும் ஏ இந்த ரெண்டு அணியையும் பெருக்கிட்டு இதை சி ஸ்கொயர்ன்ற அணியோட சமப்படுத்தும் போது நமக்கு பி மற்றும் கியூவோட மதிப்பு கிடைக்கும். ஸோ எப்படின்னு பார்ப்போம். ஸோ பின்ற அணி எழுதிக்குவோம். ஜீரோ மைனஸ் கியூ ஒன்னு ஜீரோ, அணியை மாத்தி எழுதிடக்கூடாது. அடுத்தது ஏன்ற அணி பி ஜீரோ ஜீரோ ரெண்டு. முதல்ல பின்ற அணியை தான் எழுதணும், அடுத்தது ஏன்ற அணியை எழுதணும். ஏன்னா பி இன்டூ ஏன்னு தான் கொடுத்துருக்காங்க, மாத்தி எழுதிடக்கூடாது. ஏற்கனவே அணி பெருக்கல் பார்த்திருக்கோம். ஸோ இந்த இரு அணிகளையும் எப்படி பெருக்கிறது? இந்த அணியில இருக்க முதல் நிறை, அதாவது முதல் அணியில இருக்க முதல் நிறையால இரண்டாவது அணியில இருக்க முதல் நிரலை பெருக்குவோம். ஸோ ஜீரோவால பியை பெருக்கும் போது நமக்கு ஜீரோன்னு கிடைக்கும். அதே போல மைனஸ் கியூவால ஜீரோவை பெருக்கும் போது நமக்கு ஜீரோன்னு தான் கிடைக்கும். ஸோ ஒரு ஜீரோ எழுதுனா போதும். அடுத்தது இதோட முதல் நிறையால இங்க இருக்க இரண்டாவது நிரலை பெருக்கணும். பெருக்கி இங்க வர்ற முதல் நிறை இரண்டாவது நிரலுக்கிட்ட எழுதணும். ஸோ பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோவால ஜீரோ பெருக்குனா ஜீரோ தான் கிடைக்கும். ஸோ எழுத வேண்டாம். அடுத்தது மைனஸ் கியூவால ரெண்டை பெருக்குனா மைனஸ் ரெண்டு கியூ. அடுத்தது இங்க இருக்கிற இரண்டாவது நிறைய இங்க இருக்கிற முதல் நிரலோட பெருக்கணும். ஸோ ஒன்னு into P P, zero into zero zero தான். அடுத்தது இந்த இரண்டாவது நிறைய இரண்டாவது நிரலோட பெருக்கணும். ஒன்னு into zero zero, zero into ரெண்டு ஜீரோ. ஸோ ஜீரோன்னு எழுதிக்கும். பிஏ கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன கேட்டு கொடுத்துருக்காங்க? சி ஸ்கொயர் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சி ஸ்கொயர் கண்டுபிடிப்போம். சி ஸ்கொயர்னா என்ன? C into C. So சின்ற அணியை ரெண்டு தடவை எழுதிக்குவோம். ஸோ இதோட முதல் நிறைய இதோட முதல் நிரலால பெருக்குவோம். ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு. அடுத்தது இந்த மைனஸ் ரெண்டு இன்டூ ரெண்டு மைனஸ் நாலு. அடுத்தது முதல் நிறைய இரண்டாவது நிரலோட பெருக்குவோம். ரெண்டு இன்டூ மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு. அடுத்தது மைனஸ் ரெண்டு இன்டூ ரெண்டு மைனஸ் நாலு. அடுத்தது இரண்டாவது நிறைய முதல் நிரலோட பெருக்குவோம். ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு. அடுத்தது ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு பிளஸ் நாலு குறியோட எடுத்துக்கணும். அடுத்தது இரண்டாவது நிறைய இரண்டாவது நிரலோட பெருக்குவோம். ரெண்டு இன்டூ மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு, ரெண்டு இன்டூ ரெண்டு பிளஸ் நாலு. இப்ப இதை சுருக்கி எழுதுவோம். சி ஸ்கொயர் ஈக்குவல் டு நாலு மைனஸ் நாலு ஜீரோ, மைனஸ் நாலு மைனஸ் நாலு மைனஸ் எட்டு, நாலு பிளஸ் நாலு எட்டு, மைனஸ் நாலு பிளஸ் நாலு ஜீரோ. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? B A equal to C square கொடுத்துருக்காங்க. B A equal to C square எனில் பிஏன்ற அணி என்ன? ஜீரோ மைனஸ் ரெண்டு கியூ பி பி ஜீரோ. அடுத்தது சி ஸ்கொயர் ஜீரோ மைனஸ் எட்டு எட்டு ஜீரோ. இந்த ரெண்டு அணிகளும் சமம். இந்த ரெண்டு அணிகளும் சமமா இருந்தா ஒத்த உறுப்புகள் சமமா இருக்கும். ஸோ ஒத்த உறுப்புகள் சமம் zero equal to zero. So நமக்கு பியோட வேல்யூ கிடைக்காது. அடுத்தது மைனஸ் ரெண்டு கியூ ஈக்குவல் டு மைனஸ் எட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க உறுப்பை சமப்படுத்தினா ஜீரோ ஈக்குவல் டு ஜீரோன்னு தான் கிடைக்கும். இப்போ அடுத்த இருக்க உறுப்பை பார்ப்போம். மைனஸ் ரெண்டு கியூ ஈக்குவல் டு மைனஸ் எட்டு. ஸோ மைனஸும் மைனஸையும் கேன்சல் பண்ணிட்டா ரெண்டு கியூ ஈக்குவல் டு எட்டு. ஸோ கியூ ஈக்குவல் டு எட்டு பை நாலு, எட்டு பை ரெண்டு ஈக்குவல் டு நாலு. ஸோ கியூவோட மதிப்பு நாலு. அடுத்தது பி ஈக்குவல் டு எட்டு. So therefore P equal to எட்டு, கியூ ஈக்குவல் டு நாலு. அடுத்தது இருபதாவது சம். ஏன்ற அணி கொடுத்துருக்காங்க, பின்ற அணி கொடுத்துருக்காங்க, சின்ற அணி கொடுத்துருக்காங்க. ஏனில் சிடி மைனஸ் ஏபி, அதாவது சியையும் டியையும் பெருக்கும்போது கிடைக்கிற அணி மைனஸ் ஏயும் பியும் பெரு பெருக்கும்போது கிடைக்கிற அணி, இது ரெண்டையும் கழிக்கும் போது, அதாவது இதுல இருந்து இதை கழிக்கும் போது நமக்கு ஜீரோன்னு கிடைக்கும். அதாவது சியும் டியும் பெருக்கும்போது கிடைக்கிற அணி, ஏயும் பியும் பெருக்கும்போது கிடைக்கிற அணி, இந்த அணியில இருந்து இந்த அணியை கழிக்கும் போது ஜீரோன்ற அணி கிடைக்கும் கொடுத்துருக்காங்க. எனில் இந்த டீன்ற அணியை கேட்டிருக்காங்க, டீன்ற அணியை கொடுக்கல. ஸோ இந்த டீன்ற அணி எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. நான் இந்த இடத்துல டீன்ற அணியை பி எல் எம் என் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம சிடி கண்டுபிடிக்கணும். ஸோ சின்ற அணியை ஃபர்ஸ்ட் எழுதிக்குவோம். ஏன்னா சின்ற அணி தான் இங்க ஃபர்ஸ்ட் இருக்கு. ஸோ இந்த அணியை ஃபர்ஸ்ட் எழுதிக்குவோம். அடுத்தது டீன்ற அணியை எழுதிக்குவோம். ஸோ இதோட பெருக்கல், இது ரெண்டையும் பெருக்கணும். இது ரெண்டையும் பெருக்க முன்னாடி இந்த அணியோட வரிசை என்ன? ரெண்டு இன் பை ரெண்டு. இந்த அணியோட வரிசை ரெண்டு பை ரெண்டு. இந்த அணியில இருக்க, அதாவது முதல் அணியில இருக்க நிரலும் இரண்டாவது அணியில இருக்க நிறையும் சமமா இருந்தாதான் நம்மளால பெருக்க முடியும். இந்த இடத்துல சமமா இருக்கு. ஸோ சிடி இந்த அணியில இருக்க முதல் நிறையால இந்த அணியில இருக்க முதல் நிரலை பெருக்குவோம். மூணு இன்டூ பி மூணு பி. அடுத்தது ஆறு இன்டூ எம் பிளஸ் ஆறு எம். அடுத்தது இங்க இருக்கிற முதல் நிறையால இங்க இருக்கிற இரண்டாவது நிரலை பெருக்குவோம். மூணு இன்டூ எல் மூணு எல். அடுத்தது ஆறு இன்டூ என் பிளஸ் ஆறு என். அடுத்தது இரண்டாவது நிறையால இங்க இருக்கிற முதல் நிரலை பெருக்குவோம். ஒன்னு இன்டூ பி பி. அடுத்தது ஒன்னு இன்டூ எம் பிளஸ் எம். அடுத்தது இரண்டாவது நிறைய இரண்டாவது நிரலோட பெருக்குவோம். ஒன்னு இன்டூ எல் எல், ஒன்னு இன்டூ என் பிளஸ் என். இப்ப சிடி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஏபி கண்டுபிடிப்போம். ஸோ ஏன்ற அணியை ஃபர்ஸ்ட் எழுதிக்குவோம். அடுத்தது பின்ற அணியை எழுதிக்குவோம். இந்த ரெண்டு அணிகளையும் பெருக்க முடியும். ஏன்னா இந்த அணியோட நிரலும் இந்த அணியோட நிறையும் சமம். ஸோ பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? முதல் நிறைய முதல் நிரலால பெருக்குவோம். ஆறு இன்ட்டு மூணு பதினெட்டு, ஜீரோ ஜீரோ இன்ட்டு எட்டு ஜீரோ. ஸோ பது ஜீரோவை எழுத வேண்டாம். அடுத்தது முதல் நிறையால இரண்டாவது நிரலை பெருக்குவோம். மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஜீரோ இன்ட்டு அஞ்சு ஜீரோ தான். ஸோ ஜீரோவை எழுத தேவையில்லை. ஸோ அடுத்தது இங்க இருக்கிற இரண்டாவது நிறைய இங்க இருக்கிற முதல் நிரலால பெருக்கணும். ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு. அடுத்தது அஞ்சு இன்ட்டு எட்டு நாற்பது.
அடுத்தது இரண்டாவது நிறைய இங்க இருக்க இரண்டாவது நிரலால பெருக்கணும். நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு பிளஸ் இருபத்தி அஞ்சு. இப்ப ஏபியோட மதிப்பை கண்டுபிடிப்போம். ஏபி ஈக்குவல் டு பதினெட்டு ஒன்பது அறுபத்தி நாலு முப்பத்தி ஏழு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? C D minus A B equal to ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த சிடி எழுதிட்டு இந்த சிடின்ற அணியை எழுதிட்டு மைனஸ் இந்த ஏபின்ற அணியை எழுதிட்டு ஈக்குவல் டு ஜீரோ, ஜீரோன்ற அணியை எழுதி நம்ம சமப்படுத்தலாம். அல்லது C D minus A B equal to ஜீரோவா இருந்துச்சுன்னா சிடி ஈக்குவல் டு ஏபியா இருக்கும். ஸோ இந்த இரு அணிகளை சமப்படுத்துவதன் மூலம் நம்ம இந்த டின்ற அணியை கண்டுபிடிப்போம். சிடி சிடி நமக்கு என்ன வந்திருக்குது? மூணு பி பிளஸ் ஆறு எம், மூணு எல் பிளஸ் ஆறு N, P plus M L plus N. இந்த அணியை எழுதிக்குவோம். அடுத்தது ஏபின்ற அணியை எழுதிக்குவோம். இரு அணிகள் சமமா இருந்துச்சுன்னா ஒத்த உறுப்புகள் சமமா இருக்கும். ஸோ அதன்படி ஸோ அப்போ மூணு பி பிளஸ் ஆறு எம் ஈக்குவல் டு பதினெட்டு. இங்க இருக்கிற அனைத்து உறுப்புகளையும் நம்மளால மூணால வகுக்க முடியும். ஸோ பி பிளஸ் ரெண்டு எம் ஈக்குவல் டு ஆறு. இதை ஈக்குவேஷன் ஒண்ணுன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது மூணு எல் பிளஸ் ஆறு என் ஈக்குவல் டு ஒன்பது. இங்க இருக்கிற அனைத்து உறுப்புகளையும் நம்மளால மூணால வகுக்க முடியும். ஸோ எல் பிளஸ் ரெண்டு என் ஈக்குவல் டு மூணு. இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது P plus M equal to அறுபத்தி நாலு. இதை ஈக்குவேஷன் மூணுன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது L plus N equal to முப்பத்தி ஏழு. இதை ஈக்குவேஷன் நாலுன்னு எடுத்துக்குவோம். இந்த சமன்பாடுகளை தீர்ப்பதன் மூலம் நமக்கு பி எல் எம் என்னோட மதிப்பு கிடைக்கும். இப்ப முதல் சமன்பாட்டுல பி எம்ன்ற ரெண்டு டேர்ம் இருக்கு. அதே போல மூணாவது சமன்பாட்டுலயும் பி எம்ன்ற ரெண்டு டேர்ம் இருக்கு. இங்கேயும் பி இருக்கு, இங்கேயும் பி இருக்கு. ஸோ முதல் சமன்பாடு மைனஸ் மூணாவது சமன்பாடு, இந்த பின்ற டேர்ம் நீங்கிட்டு எம்மோட மதிப்பு கிடைச்சிரும். ஸோ முதல் சமன்பாடு மைனஸ் மூணாவது சமன்பாடு. முதல் சமன்பாடு என்ன? பி பிளஸ் ரெண்டு எம் ஈக்குவல் டு ஆறு. மூணாவது சமன்பாடு என்ன? P plus M equal to அறுபத்தி நாலு. கழிக்க போறோம். ஸோ கீழே இருக்கிற குறிகளை மாத்தணும். இந்த டேர்ம் ஜீரோ ஆயிரும். ரெண்டு எம்ல எம் போச்சுன்னா எம். அடுத்தது மைனஸ் அறுபத்தி நாலுல ஆறு போச்சு மைனஸ் ஐம்பத்தி எட்டு. ஸோ எம்மோட மதிப்பு கிடைச்சிருச்சு. இந்த எம்மோட மதிப்பு எடுத்துட்டு வந்து முதல் சமன்பாடு அல்லது மூணாவது சமன்பாடு எது ஈஸியா இருக்கோ அதுல பிரதியிடும் போது நமக்கு பியோட மதிப்பு கிடைக்கும். நான் இந்த இடத்துல இதை மூன்றாவது சமன்பாட்டுல பிரதியிடுறேன். ஸோ பி பிளஸ் மைனஸ் ஐம்பத்தி எட்டு plus into minus minus, so minus ஐம்பத்தி எட்டு ஈக்குவல் டு அறுபத்தி நாலு. ஸோ பி ஈக்குவல் டு அறுபத்தி நாலு பிளஸ் ஐம்பத்தி எட்டு நூத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ பியோட மதிப்பும் தெரிஞ்சிருச்சு, எம்மோட மதிப்பும் தெரிஞ்சிருச்சு. அடுத்து எல் மற்றும் என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்ப ரெண்டாவது சமன்பாட்டையும் நாலாவது சமன்பாட்டையும் எடுத்துக்குவோம். ரெண்டாவது சமன்பாட்டுல இருந்து நாலாவது சமன்பாட்டை கழிக்கும் போது நமக்கு என்னோட மதிப்பு தெரியும். அந்த என்னோட மதிப்பை எடுத்துட்டு வந்து ரெண்டு அல்லது நாலுல பிரதியிடும் போது நமக்கு எல்லோட மதிப்பு தெரியும். ஸோ இப்ப சமன்பாடு ரெண்டுல இருந்து சமன்பாடு நாலை கழிக்கிறோம்.
சமன்பாடு ரெண்டு என்ன? எல் பிளஸ் ரெண்டு என் ஈக்குவல் டு மூணு. சமன்பாடு நாலு என்ன? L plus n equal to முப்பத்தி ஏழு. கழிக்கிறோம். ஸோ கீழே இருக்கிற குறிகளை மாற்றணும். மாற்றும் போது இது ஜீரோ ஆயிரும். ரெண்டு எண்ல என் போச்சுன்னா என், மைனஸ் முப்பத்தி ஏழுல மூணு போச்சுன்னா மைனஸ் முப்பத்தி நாலு. இந்த என் ஈக்குவல் டு மைனஸ் முப்பத்தி நாலு சமன்பாடு நாலுல பிரதியிடுவோம். எல்லோட மதிப்பு தெரிஞ்சிடும். ஸோ சமன்பாடு நாலுல பிரதியிடுவோம். எல் பிளஸ் மைனஸ் முப்பத்தி நாலு plus into minus minus. So minus முப்பத்தி நாலு ஈக்குவல் டு முப்பத்தி ஏழு. ஸோ எல் ஈக்குவல் டு முப்பத்தி ஏழு பிளஸ் முப்பத்தி நாலு. ஸோ எல் ஈக்குவல் டு எழுபத்தி ஒன்று. ஸோ இப்போ எம்மோட மதிப்பு, பியோட மதிப்பு, என்னோட மதிப்பு, எல்லோட மதிப்பு தெரிஞ்சிருச்சு. டின்ற அணியை எப்படி எடுத்துக்கிட்டோம்? பி எல் எம் என்னன்னு எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த அணியில இருக்கிற இந்த உறுப்புகளை மாத்திரக்கூடாது. பிக்கு பதிலாக நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? நூத்தி இருபத்தி ரெண்டு. எல்லுக்கு பதிலாக நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? எழுபத்தி ஒன்று. எம்முக்கு பதிலாக நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ் ஐம்பத்தி எட்டு. என்னுக்கு பதிலாக நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? என் ஈக்குவல் டு மைனஸ் முப்பத்தி நாலு. ஸோ டின்ற அணியை கண்டுபிடிச்சாச்சு.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.